எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா John Deere 5031D power ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிற முன்னாடி நம்ம அக்ரிடெக் மற்றும் டிராக்டர் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த John Deere 5039D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2021 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 41 ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா அப்படி இருக்குங்க. வண்டியோட டயர் பேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு 13 சைஸு ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு உங்களுக்கு 20 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 2500 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. எனக்கு பேலர் ஓட்டுறதுக்கு லேட்டஸ்ட்டாக ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வண்டி வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. நல்ல மைலேஜ் மற்றும் உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கூடிய வண்டிங்க. வண்டியில் 36 பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. புக்கு கண்டிஷனுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 50 PY 7836ங்க. Thiruvarur registration. மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணுங்கள். உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த 5039D இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் 4,75,000 கேட்குறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் திரும்ப பண்ணிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.